தமாக பாஜக இடையே சற்று நேரத்தில் தொகுதி பங்கீடு ஒப்பந்தமானது கையெழுத்தாக உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பாஜக கூட்டணியில் தமிழ் மாநில காங்கிரசிற்கு மூன்று தொகுதிகள் ஒதுக்கப்படும் என்றும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் தொகுதி பங்கீடு ஒப்பந்தமானது கையெழுத்தாக உள்ளதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான விரிவான விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் பாலாஜி. சற்று நேரத்தில் தொகுதி பங்கீடு ஒப்பந்தமானது கையெழுத்தாக உள்ளதாக தற்போது தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. பாஜக கூட்டணியில் தமாகவிற்கு எத்தனை தொகுதிகள் ஒதுக்கப்படும், இது பற்றிய விரிவான விவரங்கள் என்ன?
தமிழகத்தில் ஏப்ரல் பத்தாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள சூழ்நிலையில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் இந்த தொகுதி பங்கீடு மற்றும் கூட்டணி போன்ற தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில் பாஜக தலைமையில் வந்து தமிழகத்தில் தனி கூட்டணி அமைக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் தான் பாஜக தலைமையிலான கூட்டணியில் தமிழகத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி இணைந்தது. ஏற்கனவே தொகுதி மற்றும் கூட்டணி தொடர்பாக இரண்டு சுற்று பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அந்த பேச்சுவார்த்தையில் எத்தனை தொகுதியில் ஒதுக்குவது, எந்த தொகுதியில் ஒதுக்குவது போன்ற அடி அனைத்து விஷயங்களும் பேசி இறுதி செய்யப்பட்ட சூழ்நிலையில் தற்போது சற்று முன்பாக சென்னை தியாகராய நகரில் இருக்கக்கூடிய பாஜக மாநில தலைமை அலுவலகத்திற்கு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் வருகை தந்துள்ளார். குறிப்பாக பாஜகவை பொறுத்தவரையில் தற்போது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, அதே போல நாடாளுமன்ற தேர்தல் பொறுப்பாளர் அரவிந்த் மேனன் மற்றும் மத்திய ஒன்றிய அமைச்சர்களாக இருக்கக்கூடிய முருகன் மற்றும் கிஷன் ரெட்டி ஆகியோர் தற்போது உள்ளனர். எனவே இந்த சூழலில் இன்னும் சற்று நேரத்தில் தமிழ் மாநில காங்கிரசுக்கு பாஜக கூட்டணியில் இந்த தொகுதி பங்கீடு என்பது ஒப்பந்தம் கையெழுத்தாக உள்ளது. தமிழ் மாநில காங்கிரஸை பொறுத்தவரையில் ஏற்கனவே வந்து மயிலாடுதுறை மற்றும் தஞ்சாவூர் போன்ற தொகுதிகளை கேட்டதாக ஏற்கனவே தகவல் வெளியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இரண்டிலிருந்து மூன்று தொகுதிகள் அவர்களுக்கு ஒதுக்கான வாய்ப்பு இருப்பதாக எனவே இன்று இன்னும் சற்று நேரத்தில் அதிகாரப்பூர்வமாக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு பாஜக கூட்டணியில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் எத்தனை தொகுதிகள் ஒதுக்கப்பட்டது என்பது அதிகாரப்பூர்வமாக செய்தியாளர் சந்திப்பில் தெரிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பாலாஜி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.